அனைவருக்கும் வணக்கம். பேசி முடிக்கப்பட்ட டீல், திமுகவிற்கு தாவ தயாராகும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஜெயக்குமார் மற்றும் KP Munusamy அவர்கள். எதற்காக இந்த ரெண்டு பேரை மட்டும் குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னா, கடந்த சில நாட்களாகவே இருக்காரா இல்லையா அப்படின்னு தெரியாம எடப்பாடி பழனிசாமி தரப்பினரே தேடி கொண்டிருக்கக்கூடிய தேடப்படும் நபர் தான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள். அப்படி அந்த ஜெயக்குமார் அவர்கள் எதற்கெடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மனசாட்சியாக, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொது வெளியில எந்த செய்தியை சொல்ல நினைக்கிறாரோ அந்த செய்தியை அவருடைய மனநிலையை புரிந்து கொண்டு பேசக்கூடியவர் தான் ஜெயக்குமார் அவர்கள். அப்படிப்பட்ட ஜெயக்குமார் அவர்கள் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரோ அன்னையிலிருந்து சைலண்ட் மோடுக்கு போயிட்டாரு. இன்னும் சொல்ல போனால் அவர் திமுக இடத்துல பேசி கொண்டிருக்கிறாரு. எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் திமுகவிலே போய் வந்து அவர் இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தரப்பினருமே அதை உணர்ந்துதான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதே போல KP Munusamy அவர்கள், எதற்காக KP Munusamy அவர்கள் வந்து திமுகவிற்கு போயிடுவாருன்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா, KP Munusamy அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை எடுத்து பார்த்தாலே அவர் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்தையும் அழிச்சு ஒழிச்சு முடிச்சுட்டு அடுத்தடுத்துக்கு போகக்கூடிய நபர். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, அரசியல்ல அனாதையாக இருந்த KP Munusamy அவர்களுக்கு அரசியல்ல இரண்டாவது இன்னிங்ஸை துவங்கி வைத்தவர் கழக ஒருங்கிணைப்பாளர் அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அவருக்கே துரோகம் செஞ்சவர் தானே அந்த KP Munusamy அவர்கள். இன்னைக்கு அவர் இருக்க இடம் தெரியாம இருந்தவர் தானங்க KP Munusamy. அவர் ஐயா OPS அவர்கள்ட்ட வந்துட்டு தனக்கு இந்த பதவி வேணும்னு சொல்லிட்டு இணைப்பு நடக்கும் பொழுது தனக்கு தேவையான மாவட்ட கழக செயலர் பதவியை வாங்கிட்டு இன்னைக்கு எடப்பாடிட்ட போய் சேர்ந்துக்கிட்டு மீண்டும் கட்சி இணைந்து விடக்கூடாது, அப்படி இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா உழைக்கக்கூடியவங்களுக்கு பதவி கொடுக்க வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லி விடுவாரு. அப்படி சொல்லிட்டா உழைக்கக்கூடிய ஆள் நம்ம இல்லை, நம்மளை கட்சி பதவி வந்து தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இணைப்பையே தடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் தானே இந்த KP Munusamy அவர்கள். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு எதிர்கட்சியாக அதிமுக தொண்டை எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கான், அதிமுக கீழ்மட்ட நிர்வாகிகள் எப்படி கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா KP Munusamy மட்டும் பாருங்க, சந்தோஷமா இருப்பாரு, ஜாலியா இருப்பாரு. காரணம் என்ன? திமுகவுடைய மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள்ட்ட ஒரு இல்லீகல் டீலிங் வந்து பண்ணிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குவாரி கான்ட்ராக்ட் கூட அப்படித்தான் யாருமே விண்ணப்பிக்கலையா, KP Munusamy அவர்கள் மட்டும் தான் விண்ணப்பிச்சாராம். அதனால அவருக்கு மட்டும் ஒதுக்கி தரப்படுகிறது என்று அவருக்கு மட்டும் ஒதுக்கி அந்த குவாரி கான்ட்ராக்ட் ஆனது கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் தகவலானது சொல்லப்படுகிறது. இன்னும் வேலூர்ல துரைமுருகன் அவர்கள் நின்ற அந்த சட்டமன்ற தொகுதியில அவர் வெற்றி பெறுவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக பார்க்கப்படக்கூடியவரும் இந்த KP Munusamy அவர்கள் தான். ஏன்னா அவர் ஈஸியா ஜெயிக்கணும், துரைமுருகன் அவர்கள் வந்து ஈஸியா ஜெயிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அங்க வேட்பாளரை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்பாளரே தேர்வு பண்ணது இந்த KP Munusamy தான் சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த KP Munusamy அவர்கள் கட்சி ஒன்றுபட வேண்டும், கட்சி வெற்றி பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சைதை துரைசாமி அவர்களை விமர்சிக்கிறாரு. வேலை வெட்டி இல்லாதவங்க ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம போய் பதில் சொல்லணுமான்னு சொல்லிட்டு. யாரு வேலை வெட்டி இல்லாதவர்? இன்னைக்கு எத்தனை அதிகாரிகளை உருவாக்கியிருக்காருன்னு தெரியுங்களா அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள்? நாங்க வந்து அவருக்கு வக்காலத்து வாங்கல, வக்காலத்து வாங்கணும்னா இன்னும் கேவலமா பேசலாம் KP Munusamy அவர்களை. உண்மையை சொல்றோம், கட்சியினுடைய நலம் விரும்பி அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் என்ன சொன்னாங்க? எடப்பாடி பழனிசாமி தாழ்த்தி பேசிட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி இல்லாத கட்சி உருவானும்னு சொல்லிட்டாங்களா? இல்ல எடப்பாடி பழனிசாமி கட்சிக்குள்ளேயே வச்சிருக்கிறான்னு சொல்லிட்டாரா? என்ன சொன்னாரு?
அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். 2017 கட்சி இணைப்பிற்கு மிக முக்கியமாக உதவியவன் என்ற முறையில நான் சொல்றேன், கட்சி ஒன்றாகணும், ஒன்றானா தான் நம்ம பலப்பட முடியும், அப்பதான் இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைக்க முடியும்னு சொல்லி சொல்றாரு. அவரை பார்த்து ஒரு சொல்றாரு, வேலை வெட்டி இல்லாதவர் வந்து பேசிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. உன்னைய மாதிரி அரசியலை வைத்து ஆதாயம் தேடக்கூடிய நபர் அண்ணன் சைதை துரைசாமி அவர்கள் கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கூட ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு போனாங்க. கேட்கறாங்க, செய்தியாளர் கேள்வி கேட்கறாங்க, இந்த போல சைதை துரைசாமி அவர்கள் முன்னால சென்னையினுடைய மேயர் அவர்கள் சொல்றாங்க கட்சி இணைப்பு வேண்டும் சொல்லிட்டு, நீங்க எப்படி அதை பாக்குறீங்கன்னு சொல்லி கேட்கும்பொழுது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்களும் அதே நிலைப்பாடோட தான் இருக்கிறோம், நானும் அதே கருத்தை தான் வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படி கட்சியினுடைய நலனில் அக்கறை செலுத்தி ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதை வரவேற்கணும். அதை இவ்வளவு கேவலமா கீழ்மட்டத்தனமா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தூண்டுதல் இல்லாம கே பி முனுசாமி பேசியிருக்க மாட்டாரு. இந்த கே பி முனுசாமி சும்மாவே பேசுவார் கட்சி ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கட்சி நாசமா போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள்ல கே பி முனுசாமியே ஒரு ஆளு. அப்படிப்பட்ட நபர் இன்னைக்கு அதிமுகவை மொத்தமா முடிச்சு விட்டுட்டு நம்ம திமுகவுக்கு போயிடணும். கே பி முனுசாமியும் ஜெயக்குமார் ரொம்ப க்ளோஸ். அதனால எப்ப வேண்டுமானாலும் ஜெயக்குமார் மூலியமாகவோ அல்லது கே பி முனுசாமி அவர்கள் மூலியமாகவோ அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் மூலியமாக திமுகவிற்கு போவதற்கான அந்த வேலைப்பாடுகளை அவங்க முன்னெடுத்து செய்வாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதனாலதான் ஏதோ பேசி டீல் முடிச்சுட்டாங்க போல இருக்கு, திமுகவுக்கு தாவ போறாங்க போல இருக்கு. அதனாலதான் அதிமுகவை மொத்தமா முடிக்கணும், ஒன்னு சேர விட்டுறக்கூடாது என்பதில் கங்கணம் கட்டி இவங்க வேலை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா வைகை செல்வன் அவர்கள், வைகை செல்வன் வந்து மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்காண்டி பல தியாகங்களை செஞ்சவர் போல பேசிட்டு இருக்கிறாரு. யார? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை. அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்கு? செல்வாக்கு இல்லாத ஆளை பத்தி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதிமுகவில் இன்னைக்கு இருக்கக்கூடியவர்கள்ல மிக முக்கியமான சீனியர் அப்படின்னா அது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தான். புரட்சித் தலைவருடைய காலத்துல அரசியல் பயணத்தை துவங்கியவர், புரட்சித் தலைவருடைய காலத்திலே சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், மாண்புமிகு அம்மா அவருடைய காலத்துல மிக முக்கியமான இடத்துல இருந்தவர். மாண்புமிகு அம்மா அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு செல்லும் பொழுது அவர்களுக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளும் செய்து கொடுத்தவர். எங்க பிரச்சாரம் பண்ணணும், எந்த இடத்துல கூட்டம் போடணும், எந்த வேட்பாளர் தேர்வு செய்ய வேண்டும் என்கின்ற வரைக்கும் போய் சொன்னவர். அப்படிப்பட்ட மனிதரை செல்வாக்கு இல்லாதவர்னு சொல்றாரு. யாரு? வைகை செல்வன் சொல்றாரு. இதெல்லாம் யாருடைய தூண்டுதலை நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க? கட்சி மீண்டும் 2026 ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் உங்க யாருக்குமே எண்ணம் இல்ல, விருப்பம் இல்ல. நீங்க பூரா மொத்தமா கட்சியை திமுக இடத்துல அடமானம் வச்சுட்டீங்க போல இருக்கு. அப்படி அடமானம் வச்சுட்டு இன்னைக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சிப்பது, இல்ல ஒருங்கிணைப்பை பத்தி யாராவது பேசினா அவங்கள விமர்சிப்பது. ஒரு பக்கம் கே பி முனுசாமி வந்து சைதை துரைசாமி அவர்களை விமர்சிக்கிறாரு, வைகை செல்வி வந்து உட்கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களை விமர்சிக்கிறாரு. கட்சி நடவடிக்கை எடுக்கும்ன்றாரு. என்னையா நடவடிக்கை எடுக்கும்? என்ன நடந்து வச்சு இப்ப? உங்களை மாதிரி வந்து திமுக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்று வேலை பார்த்தாங்களா அதிமுக காரங்க? கே பி முனுசாமி 2014 என்ன வேலை பார்த்தாரு? நம்மளுடைய கட்சி வேட்பாளர் தோற்க வேண்டும் என்று வேலை பார்த்தவர். அவருக்கு துணை பொதுச்செயலாளர் பதவி கொடுத்திருக்கீங்க. அவருக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட நபர்லாம் நீங்க உள்ள வச்சுக்கிட்டு கட்சி வெற்றி பெறணும், கட்சி ஒண்ணு சேரணும், 2026 இருபெரும் எங்களுடைய ஆட்சியை உருவாக்க வேண்டும், இருபெரும் எங்களுடைய ஆட்சி தமிழகத்தில் நிலைநிறுத்தப்பட வேண்டும். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுக என்கிற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டில் இருக்கணும், மக்களுடைய சேவை செய்யணும்னு சொன்னாங்களே. கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர்களை கட்சியில இணைப்பதை பற்றி பேசக்கூடியவர்களை நீங்க விமர்சிப்பதா? எந்த ஒரு அதிமுக தொண்டனும் அதை ரசிக்கல. அது வைகை செல்வன் அவர்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்றோம். அதே போல கே பி முனுசாமி அவர்களுக்கும் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக இணைவதில் துளி கூட விருப்பம் இல்லை. ஏன் அப்படின்னா உழைக்கக்கூடியவர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்துவிடும் என்கின்ற பயத்துல ஆமா, உழைக்கக்கூடியவனுக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கும். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாங்க? கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை கடைக்கோடி தொண்டன் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அந்த விதியை உருவாக்கி வச்சிருந்தாங்க. எக்காலத்திலையும் அந்த விதியை மாத்தக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த விதியை மாத்தின எடப்பாடி பழனிசாமி அவரோடு நீங்க எல்லாம் இருந்துகிட்டு அதிமுகவை அழிச்சிட்டு இருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? கட்சி இணைய வேண்டும். கட்சி இணையல அப்படின்னா அதிமுகவுடைய வெற்றி என்பது கிடையாது. அது வந்து பிரிந்திருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் சொல்றோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மாண்புமிகு சின்னம்மா அவர்கள், அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி தீய சக்தி திமுகவை வீழ்த்த வேண்டும். அதை நோக்கி பயணிப்போம். இன்னைக்கு பல முனை போட்டி வந்துருச்சுங்க தமிழக தேர்தல் களத்துல. இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் களத்திற்கும் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் களத்திற்கும் பல வேறுபாடுகள் வந்துருச்சு. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொல்றோம். இன்னைக்கு வந்து திமுக அவருக்குன்னா ஒரு முகம் இருக்கு. அது மு க ஸ்டாலின் அவர்கள் தான் முதலமைச்சராக வரப்போறாங்க. அவர் பின்னாடி தான் அவங்க பூரா அணி திரண்டு இருக்கிறாங்க. அவர் பின்னாடி தான் அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தினா அப்படின்னா யார் ஏத்துக்கிட்டா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய நிலைமை என்ன? 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போகலையா? இன்னைக்கு தேமுதிக கட்சி மட்டும் நீங்க இல்ல அப்படின்னா 10% வாக்குள்ள சுருங்கிருப்பீங்க, 15% வாக்குள்ள சுருங்கிருப்பீங்க. அதைத்தானே சொல்லிட்டு இருக்கோம். இப்ப வரக்கூடிய 2026 விஜய் அவர்கள் வர கட்சி ஆரம்பிச்சு அவர் தேர்தல் களத்துக்கு வர்றாரு. இன்னைக்கு பல இளைஞர்களுடைய வாக்கு அவர் பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இன்னைக்கு திமுகவை நம்ம வீழ்த்தணும் அப்படின்னா திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பிரிந்து செல்ல விடாம ஒருங்கிணைத்து அறுவடை பண்ணணும். அதுதான் வந்து அரசியல் தந்திரம், அரசியல் யுக்தி. அது உங்களால பயன்படுத்த முடியுதா? உங்களால செயல்படுத்த முடியுமா? இல்ல உங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இந்த கட்சிகள் பூரா உங்களோட கூட்டணிக்கு வருவாங்களா? கூட்டணிக்கே வந்தாலும் பேரம் எப்படி பேசப்படும்? நம்ம கட்சி வலிமையா இருந்தா தானே இன்னைக்கு 40 சீட்டு கொடுக்கக்கூடிய கட்சி கூட 30 சீட்டு தரோம், 25 சீட்டு தரோம்னு சொல்லலாம். நம்மளே பலவீனமா இருக்கிறா அப்படின்னா இன்னும் 20 சீட்டு கேட்கக்கூடிய கட்சி கூட 40 சீட்டு கேட்க மாட்டாங்களா? தனிப்பெரும்பான்மை எப்படி கிடைக்கும்? அம்மா அவர்களுடைய ஆட்சியை எப்படி அமைக்க முடியும்? இதெல்லாம் சிந்தித்து பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட வேண்டும். எடப்பாடி பழனிசாமி அவருடன் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் மூத்த நிர்வாகிகளும் மற்ற நிர்வாகிகளும் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட எடுத்துரைக்கணும். ஏதோ ஒரு பகுதியில் வந்து ஒரு 40 சீட் நீங்க ஜெயிச்சிட்டா போதுமா? 50 சீட் ஜெயிச்சிட்டா போதுமா? 80 சீட் ஜெயிச்சிட்டா போதுமா? இன்னும் சொல்ல போற 117 சட்டமன்ற உறுப்பினர் வச்சிருந்தா உங்களால ஆட்சி அமைக்க முடியுமா? 118 இருந்தா தான் ஆட்சி அமைக்க முடியும். அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் அதிமுகவை வலிமைப்படுத்தணும். அதை நோக்கி நம்ம செல்லணும். அதற்கு கட்சியை ஒற்றுமைப்படுத்த வேண்டும். இன்னைக்கு எப்படிலாம் நம்ம பிரிஞ்சிருக்கோம். ஒரு இடத்துக்கு போனா அதிமுக நிர்வாகியாக ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்மளை என்ன கேட்கறாங்க தெரியுங்களா? ஏங்க நீங்க என்னங்க எந்த ஓபிஎஸ் டீமா, நீங்க என்ன எடப்பாடி டீமா, நீங்க என்ன சசிகலாமா டீமா, நீங்க என்ன டிடிவி தினகரன் டீமா, இப்படி 4 அணிகளாக நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். அப்ப அது யாருக்கு லாபம்? திமுகவிற்கு லாபம் இல்லையா? பிரிந்திருக்கின்ற வரை அதிமுகவுடைய வெற்றி என்பது சாத்தியப்படாது. ஒற்றுமைப்பட்டமே ஆனால் வெற்றி என்பது நம்ம வசப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நன்றி, வணக்கம்.